ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சண்டே வெளியில் போகலான்னு பிளான் பண்ணி பைக்கில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புட்லூர் தாங்க போனோம். வேறு எங்கேயும் போகல. இதுதான் புட்லூர் கோயில். ஆக்சுவலாக இந்த டைம் நான் வீடியோ எடுக்கும் போது கூட்டம் கம்மி. நான் வர டைமில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. பைக்லேயே போனதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஒரு 100-110 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டோம் நேற்று நாங்கள். பைக்லேயே கொஞ்சம் லாங் ட்ரைவ் போயாச்சு. ஆடி மாதன்றதுனால நிறைய கடைங்க, மோஸ்ட்லி கடை அங்கே நிறையா இருக்கும். நிறையா திங்ஸு, இந்த பிங் ஐட்டம், இந்த ஜாரெலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த உப்பு பருப்புலாம் போட்டு வைக்கிற மாதிரி, அதெல்லாம் நிறையா நான் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் வளையல், அங்கே ஸ்பெஷல் வந்து வளையல் தாங்க. வளையல் வந்து நிறைய கலெக்ஷன், நிறைய கலர்ஸு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நானும் நிறையா வரலட்சுமி நோன்பு வருதுன்னு சொல்லிட்டு நான் அங்கவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். வளையல்லாம், வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாமே நான் அங்கேயே வாங்கிட்டேன். இது சும்மா என் கையில் நான் போட்டு பார்த்து ஒரு வீடியோ எடுத்தேன். எனக்கு வளையல் வாங்குவேன், ஆனால் யூஸ் பண்ணவே மாட்டேன். வாங்கி மட்டும் வச்சுப்பேன், அவ்வளோதான். அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு, அங்கே தான் மாமியார் வீடு இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நைட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது ஒரு 10 o'clock. கொஞ்சம் நேற்று லாங் ட்ரைவே பண்ணியாச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு லாங் ட்ரைவ் பண்ணி. அடிக்கடிக்கு ஃபஸ்ட்லாம் போயிட்டே இருப்போம். என் பையனுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அதிகமாக லாங் ட்ரைவ் பண்ணுறது இல்லை. பாய்.